இப்பெல்லாம் யாரு சார் ஜாதி பார்க்கிறா என்ற கேள்வி சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. தலித் சிறுமியின் நிழல் உயர் பிரிவினர் மீது பட்டதால் கொடூரமாக தாக்கப்பட்ட நிகழ்வும் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில்தான் நிகழ்ந்திருக்கிறது. வாருங்கள், முழு தகவலையும் தெரிந்து கொள்வோம். நம் நாட்டின் வினோதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது ஊபிதான். இந்தியாவில் ஜாதி வெறி மதவெறி கொண்ட மக்கள் அதிகம் வாழும் மாநிலம் என்றால் அது ஊபிதான் என பெரும்பாலான மக்கள் கருதுகிறார்கள், சொல்கிறார்கள். அதற்கு காரணமும் இல்லாமல் இல்லை. தெருக்குழாயில் தண்ணீர் பிடிக்கச் சென்ற தலித் சிறுமியின் நிழல் ஒரு உயர் பிரிவினர் என கூறிக்கொள்ளும் பூரன் யாதவ் என்பவர் மீது விழுந்துவிட்டதாம். அந்த நபரும் அவரின் குடும்பத்தாரும் இதற்கு காரணமான சூரியன் கிட்ட போய் சண்டை பிடிக்காமல் அந்த தலித் சிறுமியை அடித்து உதைத்து உள்ளனர். தண்ணீர் பிடிக்க மீண்டும் குழாயடிக்கு வந்தால் கொன்று விடுவதாக மிரட்டி உள்ளனர். இது குறித்து சிறுமியின் தந்தை புகார் அளித்து உள்ளார். காவல்துறை வழக்கு பதிவு செய்து உள்ளார்கள். சிறுமிக்கு நீதி கிடைக்குமா யோகியின் ஆட்சியில் என பலரும் கேள்வி எழுப்பினார்கள். அங்கு பெரும்பாலான காவல்துறையினர் உயர் பிரிவினருக்கு சாதகமாக செயல்படுவதாகவே குற்றச்சாட்டு நீடித்து வந்த வண்ணம் உள்ளது. இப்ப சொல்லுங்க சார், இந்த காலத்துல யாரு சார் ஜாதி பார்க்கிறா என்ற கேள்வியுடன் என்று மாறுமோ இந்த இழிநிலை?